இருக்கு.
சரி
வடமொழி வேகம் ஏன் குறைஞ்சிருக்குன்னா இவனுக்கு வடமொழி பேச வரல, வேற ஒண்ணும் இல்ல. புரியுதா கௌசல்யா? होनहार लड़के अच्छा नाम कमाते हैं, वे शबर जल्दी उठकर ईश्वर का गुणगान करते हैं। मैं हिंदी थोड़ा थोड़ा नहीं मालूम, बड़ा बड़ा मालूम, समझे?
சரி,
என்ன பாக்குறீங்க? இந்த புள்ள முதல்ல இங்கிலீஷ்ல பேசிச்சு.
ஒன்றும் புரி ஒன்றும் புரியலம்மா.
நடுவர் அவர்களே, எனக்கு ஐந்து மொழிகள் தெரியும்.
ம் ம்
எனக்கு தமிழ் தெரியும், I know English, முஜே ஹிந்தி மாலும், ஞான் மலையாளம் அறியும், கன்னடம் கொச்சு. ஐந்து மொழிகள் தெரியும். ஐந்து மொழியிலையும் தெரியுன்ற வார்த்தை மட்டும் தெரியும், அது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
தெரியுங்கிறது.
பாரதி ஒரு முறை காந்திக்கு கடிதம் எழுதுகிறான். அந்த கடிதத்திலே பாரதி எழுதியிருந்தான், காந்தி, நேற்று நீங்கள் சென்னை மெரினா கடற்கரையிலே பேசினீர்கள். அந்த பேச்சை உங்களுடைய தாய்மொழியாகிய குஜராத்தியில் நீங்கள் பேசியிருக்கலாம், இல்லை என்றால் தமிழில் நீங்கள் பேசியிருக்கலாம். ஆனால் எந்த வெள்ளைக்காரனை இந்த நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அவனுடைய ஆங்கிலத்தில் நீங்கள் பேசினீர்கள், அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்னு பாரதி காந்திக்கு ஒரு கடிதம் அனுப்பணும். காந்தி அதுக்கு பதில் போட்டார்.
ம்
நீ சொன்னதை ஒப்புக்கொள்கிறேன் பாரதி, ஆனால் நீ எனக்கு எழுதிய கடிதத்தை ஆங்கிலத்தில் தானே எழுதினாய், அது மட்டும் சரியா? பாரதி சொன்னா, நான் பிறரை குறை கூறுவதற்கு ஒருபோதும் என்னுடைய தாய் தமிழை நான் பயன்படுத்த மாட்டேன், அதனால் தான் ஆங்கிலத்தில் கடிதம் எழுதினேன். இன்னைக்கெல்லாம் யாரையாவது திட்டணும்னா தமிழ்ல தான் திட்டுறாங்க, வாழ்த்தணும்னா இங்கிலீஷ்ல வாழ்த்துறாங்க. யார்கிட்டயாவது நீங்க போய் நிஜமாவே நாளைக்கு நீங்க செக் பண்ணி பாருங்க, யார்கிட்டயாவது போய் எப்படி இருக்கீங்கன்னு தமிழ்ல கேளுங்க, ஏதோ உங்க புண்ணியத்துல இருக்கிறேன், நம்ம செஞ்சதை கொஞ்சம் புண்ணியம், அதை இவர் வாங்கிக்குவாராம். How are யூன்னு நீங்க கேட்டு பாருங்க, ஓ ஃபைன். இங்கிலீஷ்ல கேட்டா இவர் நல்லா இருப்பாராம், தமிழ்ல கேட்டா ஏதோ இருப்பாராம். தமிழுக்கு என்னங்க குறைச்சல்? உலகம் உருண்டை என்று கலீலியோ காலத்தில் தான் கண்டுபிடித்தார்கள். ஆனால் சுழன்றும் ஏற்பினது உலகம்னு சொன்னப்பவே உலகம் உருண்டைன்னு தமிழுக்கு உலகத்திற்கு சொன்னவன் தமிழன் இல்லையா? திருக்குறள்னு ஒரு நூல் இருக்கு, எவ்வளவு அருமையான நூல். பொதுவா சொல்லுவாங்க, அதிகாரம் பண்ணி எதையுமே சாதிக்க முடியாது, அதிகாரத்தால எதையுமே சாதிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதிகாரத்தாலேயே சாதித்தவன் வள்ளுவன் மட்டும்தான். நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரத்தால் சாதித்தவன் வள்ளுவன். இன்னைக்கு திருக்குறளை பையன் சாய்ஸ்ல விட்டுறான். அழகாக பேசினார் எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் அவர்கள். ஜி யு போப் அவர்கள் தமிழ் நூலை படித்து விட்டு இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் எழுத சொன்னார் கல்லறையில. நமக்கு தெரியலையே தமிழுடைய அருமை. இப்போ புல்லாங்குழல்னு ஒரு வார்த்தை இருக்குங்க தமிழ்ல, அது மூங்கிலால் செய்யப்பட்ட கருவி. நியாயமா பார்த்தா மூங்கிலாங்குழல்னு தானே அதுக்கு பேர் வைக்கணும். ஏன் இந்த தமிழன் புல்லாங்குழல்னு பேர் வச்சான்? இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன தாவரவியல் மாடர்ன் பாட்டனி என்ன தெரியுமா சொல்லுது? புல்லும் மூங்கிலும் ஒரே தாவர வகைன்னு சொல்லுது. அன்னைக்கே தமிழன் மூங்கிலால் செய்யப்பட்ட கருவிக்கு புல்லாங்குழல்னு பேர் வச்சான். புல் அப்படின்னா உள்ளே ஒன்றும் இல்லாததுன்னு அர்த்தம்.
மூங்கில் அப்படிதான் இருக்கும், உள்ள ஒண்ணுமே இருக்காது. அதனாலதான் புல்லாங்குழல்னு பேரு. புல் அப்படின்னா உள்ளே ஒன்றும் இல்லாதது, புல்லன் அப்படின்னா உள்ளே ஒன்றும் இல்லாதவன். அந்த புல்லன்ல சில பேர் புருஷனாவும் ஆயிடுவான், அதனாலதான் புல்லானாலும் புருஷன். அந்த பழமொழி வந்ததுக்கு காரணம் அதுதான். சில பேர் ஃபுல் ஆனாலும் புருஷன் இருப்பாங்க, அது வேற. ஒரு அக்கா நடுத்தருவுல நின்று கத்திக்கிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், ஏன்க்கா கத்துறீங்க, குடும்பம்னா நாலு இருக்கும், எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள போய் பேசுங்க. அந்த அக்கா சொன்னாங்க, குடும்பம்னா நாலு இருக்கும், எனக்கும் தெரியும், இவருக்கு குடும்பமே நாலு இருக்கு, நான் என்ன பண்றது? புல்லானாலும் புருஷன், புல்லன்ல சில பேர் புருஷனாவும் ஆயிடுவான். எவ்வளவு அழகாக தமிழன் இன்றைக்கு தாவ
அது என்னது? ஃபுல்லானாலும் புருஷனா?
அப்படியும் வச்சுக்கலாம் நடுவர் அவர்களே.
அப்போ கல் ஆனாலும் கணவனா?
கணவன், ஆமா
அப்போ ஆஃப் ஆனாலும் ஹஸ்பண்டு, குவார்டர் ஆனாலும் கொழுனை.
ஆமா ஆமா, ரொம்ப அழகா சொன்னீங்க நடுவர் அவர்களே. இல்ல எனக்கு ஆஃப் கோட்டுன்ற வார்த்தைகள்லாம் மறந்துட்டதுனால அதை நான் சொல்லாம இருந்தேன். நடுவர் அவர்களே, இன்றைக்கு பத்திரிகையினுடைய பெயர்களை கூட பாருங்கள். குமுதம் ரிப்போர்ட்டர், ஜூனியர் விகடன், அங்கேயும் ஆங்கில மோகம். படத்துக்கு பேர் வைக்கிறாங்க லவ் டுடே, ஜீன்ஸ், பாய்ஸ். தமிழில் தமிழ்நாட்டில் தமிழ் படத்திற்கு பெயர் வைத்தால் வரி விலக்கம். இதைவிட ஒரு கேவலமான விஷயம் இருக்கவே முடியாது. ஒரு பெண் தான் பெற்ற குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தால் அவளுக்கு நாங்கள் பரிசு கொடுப்போம்னு சொல்ற மாதிரி தானே இருக்கு. சரி, தமிழ்ல பேர் வைக்கிறாங்களே, நல்ல பேராவது வைக்கலாம்ல. வெடிகுண்டு முருகேசன், உள்ள வந்தா உதப்பேன், சாரி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பிராக்கெட்ல ஆனாலும் பரவாயில்ல. இன்னைக்கு தமிழ் படங்களுடைய நிலைமைய பாருங்க. கையெழுத்து எத்தனை பேர் இன்னைக்கு தமிழ்ல போடுறோம்? ஆயிரத்துல ஒருத்தர் போடலாம். கையெழுத்து கூட இன்னைக்கு நம்ம ஆங்கிலத்துல தான் போடுறோம். இன்னைக்கு ஆங்கில மோகம் இந்த நாட்டுல எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்ப வீட்டுக்கு போனா எல்லாரும் டிவியை போட்டு பாருங்க. ஏதோ நம்ம எல்லாம் யூரோப்பியன் கண்ட்ரியில இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லா சேனல்லையும் ஒரு அக்கா வந்து பேசுவாங்க, hi hello and welcome to Mommy's Masala, நீங்கள் கேட்ட பாடல். இந்த ப்ரோக்ராம் பத்தி உங்களுக்கே தெரியும். நீங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு என்ன சாங் வேணும், அதை யாருக்கு டெடிகேட் பண்ண விரும்புறீங்கன்னு சொன்னா அந்த சாங்கை உங்களுக்காக டெடிகேட் பண்ணுவோம்.
அப்படி தமிழ் கொஞ்சுதுமா. ம்
இப்படிதான் எல்லா தொலைக்காட்சிகளிலும் பேசிட்டு இருக்காங்க. கவிஞர் வைரமுத்து ஒரு பாட்டு எழுதினாராமா, மானுடனே வான்னு தொடங்கும் புரட்சிகரமான பாடல். அந்த பாடல் காட்சி ஒளிப்பதிவு அன்னைக்கு இயக்குனர் அவரை கூப்பிட்டு, ஐயா விஜயா ஸ்டுடியோல ஷூட்டிங் நடக்குது, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இவர் சொல்லியிருக்கார், பொதுவா இந்த மாதிரி நான் ஷூட்டிங்க்கெல்லாம் வர்றதில்லை அப்படின்னு. இல்ல இல்ல இந்த ஒரு முறை நீங்க வாங்கலேன், நான் முதல் முறையா படம் டைரக்ட் பண்றேன், நீங்க பாட்டு எழுதி கொடுத்துருக்கீங்க, நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு. சரின்னு இவர் கிளம்பி போயிருக்கார். உங்களுக்கு தெரியும், அவர் பெரும்பாலும் தூய தமிழ்ல தான் பேசுவார். எங்கே அந்த நாற்காலி அப்படின்னு கேட்டிருக்கிறார் கவிஞர் வைரமுத்து. நாற்காலி வந்தாச்சு, இவர் உட்கார்ந்துட்டார். இப்ப அந்த முதல் வரியை ஷூட் பண்ணணும், படம் எடுக்கணும். மானுடனே வா, இதுதானே முதல் வரி.
ம்
ஹீரோ ரெடி டேக் அப்படின்னாராம் இயக்குனர். ரெடி டேக் சொன்னோன்ன ஹீரோ கையில ஒரு மானை பிடிச்சிட்டு மான் உடனே வா அப்படின்னாராம்.
மானுடன்னா மனுஷனே வான்னு அர்த்தம். இவர் மானுடனே வான் எழுதி கொடுத்தா மான் உடனே வான் அதை படப்பிடிப்பே எடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டுல தமிழனுடைய நிலைமையை பாருங்க. உதித் நாராயணன் ஒருத்தர் இருக்கிறாங்க. தமிழை கொலை பண்றதுக்காகவே மும்பையில இருந்து பிளைட்டு பிடிச்சி அவரை கூட்டிட்டு வராங்க. அவர் ஒரு பாட்டு பாடியிருக்கிறார், உங்களுக்கு தெரியும், தெரிஞ்ச பாடல் தான். ஈஸ்வரா வானும் மண்ணும் ஹேண்ட்ஷேக் பண்ணுது ஈஸ்வரான்ற ஒரு பாடல், ரொம்ப பிரபலமான பாடல், நீங்க கேட்டிருப்பீங்க. அதுல அவர் பாடுறார் ஒரு வரி. வைரமுத்து என்ன எழுதியிருந்தார் தெரியுமா? பிரியமான பெண்ணை ரசிக்கலாம். இவர் பாடியிருக்கிறார் உதித் நாராயணன், பெரியம்மா பெண்ணை ரசிக்கலாம் தப்பில்லே. வைரமுத்து போய் சொன்னாரா, எங்க ஊர்ல நாங்க பெரியம்மா பொண்ணெல்லாம் ரசிக்க மாட்டோம், நீ அதை தப்பு இல்லைன்னு வேற சொல்ற அப்படின்னு. தமிழ்நாட்டுல தமிழினுடைய நிலைமையை பாருங்க. இன்றைக்கு ஆங்கில பள்ளிகள் அதிகமாக இருக்கின்றன. பள்ளிகளில் பிள்ளைகளை பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க, அதுக்கு உரிமை இருக்கு ஆசிரியர்களுக்கு, அப்படித்தானே? பேசக்கூடாது சொல்றதுக்கு ஆசிரியர்களுக்கு உரிமை இருக்கு. தமிழில் பேசக்கூடாதுன்னு போர்டு வச்சிருக்கிறாங்க ஆங்கில பள்ளிகள்ல. நீங்க டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வந்த ஹிந்து பேப்பரை எடுத்து பாருங்க. பாரதியினுடைய பிறந்த நாளுக்கு பாரதியாராக வேடமிட்டிருந்த பெண்கள், மாணவிகள் தமிழ்ல பேசினதுக்காக ஸ்கூலை விட்டு அனுப்பியிருக்கிறாங்க. அட பாவிகளா, பாரதி தமிழ் கவிஞன், சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுது பழித்தடி பாப்பான்னு சொன்ன அந்த கவிஞன் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இங்கிலீஷ்ல தான் பேசணும்னு சொல்றீங்களே, எங்க போயிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டோட நிலைமை?
தமிழ் சொல்லு.
நடுவர் அவர்களே, ஒட்டுமொத்தமாக பார்க்கிற பொழுது இன்னைக்கு வீடுகள்ல சாதாரணமா பேசுற வாக்கியங்களை கூட போன் வந்தா ஹலோல ஆரம்பிச்சு பாயில முடிக்கிறோம். இன்றைக்கு வீடுகளில் நாம் பேசுகிற எல்லா வார்த்தைகளிலும் ஆங்கிலம் கலந்து விட்டது. நிறைய தமிழ் வார்த்தைகள் நமக்கு மறந்து விட்டன. கையெழுத்தை கூட நாம் ஆங்கிலத்தில் தான் போடுகிறோம். சினிமாவும் சின்னத்திரையும் பத்திரிகையும் போட்டி போட்டுக்கொண்டு ஆங்கில மோகத்தை அதிகரித்துக் கொண்டிருக்கிற காரணத்தால் தமிழுக்கு பெரிதும் தடையாக இருப்பது ஆங்கில மோகமே என்று சொல்லி முதல் சுற்று வாதத்தை நிறைவு செய்து அமர்கிறேன். நன்றி.